வேடன் இப்போது வந்து கேரளாவை கலக்கி கொண்டிருக்கும் ஒரு பெரிய ஒரு பாடகர் வேடன். வேடன் யார் என்று சொன்னால், இவர் யாழ்ப்பாண மண்ணில் பிறந்த ஒரு தாய்க்கு பிறந்த குழந்தைதான் வேடன். இவர் வந்து கேரளாவிலே வந்து வசித்து வருகின்றார். இவருடைய தாய் வந்து யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். யாழ்ப்பாணத்தில் போரின் வ வடுக்கள் தாங்க முடியாமல் அங்கே இருந்து தமிழ்நாட்டை நோக்கி சென்றிருக்கின்றார். தமிழ்நாட்டில் வந்து அவர் வாழ முடியாத காரணத்தால் அவர் என்னென்னு சொல்லி சொன்னால், கேரளாவிலே ரயில்போக்கு என்கின்ற கிராமத்தில் வசித்து வந்திருக்கின்றார். அப்போது சிறு வயதில் வேடன் வந்து பாடசாலைக்கு போய் கொண்டிருந்திருக்கிறார். பாடசாலையில் அவருடைய நிறத்தையும் அவருடைய சாதியையும் அவருடைய கலரையும் பார்த்து சில பிள்ளைகள் வந்து கிண்டல் அடித்ததன் காரணமால் பாடசாலையை இடைநிறுத்தினார். இடைநிறுத்தி போட்டு அவர் வந்து கூலி வேலைக்கு போய் கொண்டிருந்தார். கூலி வேலைக்கு போய் கொண்டிருக்கும் போதுதான் அவருக்கு ஒரு சிந்தனை வந்தது. என்ன சிந்தனை என்று சொன்னால், அவர் பெரிய ஒரு ரேப் பாடகராக வரணும் என்று சொல்லி அவர் அவருடைய லட்சியம். அந்த லட்சியத்தில் என்ன செய்தார் என்றால், சமூக பார்வை, திருக்குறள், சமூக கருத்து, அடிமைப்படுத்துறது, ஜாதி மதம் என்கின்ற இவர்கள் எல்லாம் அறுத்து எறிய வேணும் என்பதற்காக ரேப் பாடல்களை அதுக்கே கொண்டு வந்தார். அதை என்ன செய்தார் என்றால், பெரிய ஒரு ஆல்பமாக்கினார். அந்த ஆல்பத்தை எப்போது வெளியிட்டார் என்று சொன்னால், கேரளாவில் ஒரு பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு நடைபெற்றது. அப்போது இந்த ஆல்பத்தை அவர் வெளியிட்டார். வெளியிட்ட மூட்டம் அங்குள்ள மக்கள் இது யார் இவர் என்று சொல்லி தேடத் துவங்கினார்கள். அப்போதுதான் வேடன் என்கின்ற ஒரு ரேப் பாடகர் உருவாயினார். அவர்தான் இப்போது வந்து கேரளாவையே கலக்கி கொண்டிருக்கும் ஒரு யாழ்ப்பாணத்து ஈழத் தமிழன் வேடன். வேடன் நாங்கள் வந்து பெருமைப்பட வேணும். ஏனென்று சொன்னால், ஒரு யாழ்ப்பாணத்து தமிழன் ஒரு கேரளாவிலே போய் போய் அங்கே கேரளாவை கேரளாவை கலக்கி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இசையிலே இசையிலேயே ரேப் பாடகராக கேரளாவையே கலக்கி கொண்டிருக்கும் ஈழத் தமிழன் யாழ்ப்பாணத்து தமிழன் என்று சொல்லும் போது நாம் எல்லோருக்கும் யாழ்ப்பாணத்து தமிழன் கலக்கின்றார் என்று சொல்லும் போது எங்கள் எல்லோருக்கும் பெருமையாகத்தான் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.